படிப்பது என்பது உங்கள் குழந்தையின் வாழ்க்கையில் கல்லிலே படிப்பது போல, வடிப்பது போல கல்வி. கல்லிலே வடிப்பது அதுதான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், இருக்கும். அதுக்கு அடுத்து +1 +2 கவி மாதிரி விரும்பி படிப்பது. கல்லூரி படிப்பு வில் மாதிரி, எது எது இலக்குன்னு தெரிஞ்ச பிறகு நேராக போய் அடிக்கிறது. ஆக கல்வி என்பது கல், கவி, வில், இந்த மூணு சேர்த்து தான் கல்வி. அந்த கல்விக்கு அடிப்படை பள்ளிக்கூட கல்வி. நீங்க உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இரண்டாம் ஆண்டு விழாவில் என்னை பேச அழைத்த இந்த கல்வி நிறுவனங்களின் தலைவர், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இன்றைய இளைஞர்களின் வழிகாட்டியாக இருக்கும் என்னுடைய மூத்த சகோதரர் தலைவர் திரு சுந்தர் அவர்களே, மாணவர் பெண்களே, என்னுடைய வணக்கத்திற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கை தட்டணும்னு முடிவு பண்ணிட்டா நல்லா தட்டணும். கை தட்டுறதுன்றது ஒரு நல்ல பழக்கம். உண்மையிலேயே கை தட்டுறதுன்றது ஒரு நல்ல பழக்கம். ஒவ்வொருத்தருக்கும் அந்த பழக்கம் இருக்கணும். ஏன் தெரியுமா? யார் ஒருவர் மற்றவரை கைத்தட்டி பாராட்டுகிறார்களோ அவர்கள்தான் மற்றவர்களால் கைத்தட்டி பாராட்டப்படுவார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம ஒருத்தருக்கு பண்ணாதான் அது திரும்பி வரும். கைத்தட்டு வாங்கறதுக்கு எவ்வளவுலாம் பேச வேண்டியது பாருங்க.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் நிறைய ஸ்கூல் போயிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி இந்த பள்ளிக்கூடம் வந்ததுக்கு. இங்க வந்ததுனால அது மாதிரி சொல்றேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே மகிழ்ச்சி. ஏன்னா சார், மீதி ஸ்கூல்ல போய் பேசணும்னு வச்சுக்கோங்க, பேசி முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தான் சால்வை போடுவாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க. அது ஏன்னா அவங்க வச்சிருப்பாங்க, நல்லா பேசுனா கொடுக்கலாம், இல்லைன்னா அடுத்த வருஷம் வரவனுக்கு கொடுக்கலான்னு. ஆனா நம்ம பள்ளியில நம்ம சுந்தர் சார் ரொம்ப தெளிவானவர். வந்தவங்களுக்கு எப்படி மரியாதை பண்ணணும்னு அவருக்கு தெரியுது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க, ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல வந்து பேசுறேன். நான் இது கிஃப்ட் கொடுத்ததுக்காக பேசல சார். சில அமைப்புலலாம் நம்மளை பயமுறுத்திடுவான் சார். 2 மாசம் முன்னால சவுத்துல ஒரு ஊருக்கு போயிருந்தேன் சார், ராஜபாளையம் பக்கத்துல. 1 ஹவர் பேசினேன். பேசி முடிக்கிற வரையும் துண்டும் போடல. மாலைகளை போடுவாங்கன்னு பார்த்தா அதுவும் போடல. ஷீல்டு கீல்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் கொடுக்கல. சரி அவ்வளோதான் போல இது அப்படின்னு நினைச்சிக்கிட்டே இருந்தேன். எனக்கு என்ன பயம், நான் பேசுறதுக்கு காசாவது கொடுப்பாங்களா இல்லையான்னு. அந்த பயத்துல வேர்த்துச்சு. கடைசி நேரத்தில் அமைப்பாளர் வந்தாருங்க. மைக்கு முன்னால வந்து யாரும் தராத பரிசை நான் பேச்சாளர் அவர்களுக்கு தரப்போகிறேன், இந்தாங்க சார் கருங்காலி மாலைன்னு ஒன்று போட்டார். இதுதாங்க என்ன ரொம்ப அதிர்ஷ்ட மாலை சார், கழட்டவே கழட்டாதீங்க, எங்கேயோ போயிடுவீங்க, எங்கேயோ வாழ்க்கையில உச்சத்துக்கு போயிடுவீங்க, எங்கேயோ போயிடுவீங்க, குளிக்கும் போது கூட கழட்டக்கூடாதுன்னாரு சார். சொன்னாரு. ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டேன். அதனால ராசியில உச்சத்துல போவேன்னா போக வேண்டிய ட்ரெயினே மிச்சமா போகிறீங்க. உங்களுக்கு அது கூடவே கந்திஷ்டி கவசம் ஒன்று கொடுத்துருக்கணும்னா அப்பா ஆளை விடு அப்படின்னா. எனக்கு உண்மையிலேயே ஏன் இது பெருமை பள்ளிக்கூடங்களில் வர்றதுன்னா, இங்கே வருகிற போதுதான் இந்த ஆசிரியர் பெருமக்களை பார்க்குற ஒரு நல்ல வாய்ப்பு. எனக்கு ரொம்ப பிடித்தவர்கள் ஆசிரியர்கள். ஏன்னா சார், இந்த உலகத்திலேயே பொறாமப்படாத ஒரே ஜாதி இருக்குதுன்னா அது டீச்சர்ஸ் மட்டும்தான் சார், ஆசிரியர் ஜாதி மட்டும்தான். உண்மையிலேயே வேற எந்த தொழிலையும் கிடையாது. நீங்க எந்த தொழிலா இருந்தாலும் பாருங்க சார், நம்மளை விட நம்ம கிட்ட படிச்ச பையன் மேல போறான்னா பெருமையா பார்ப்போம் சார். இவன் என்கிட்ட படிச்சவன் சார் டாக்டர். இன்னைக்கு நான் வந்து உட்காரும் போது எங்க பள்ளிக்கூடத்துல படித்தவர்கள் இத்தனை பேர் டாக்டர், இத்தனை பேர் இன்ஜினியரு, ஸ்போர்ட்ஸ்ல இவ்வளவு வாங்கியிருக்கிறோம், ஸ்போர்ட்ஸ் கோட்டால இவ்வளவு வாங்கியிருக்கிறோம். அதை சொல்லும் போது பையன் எங்கேயோ இருக்கான், ஆனா அதை சொல்லும் போது அந்த மாணவர்களை தயாரிச்சு வெற்றி அடைய வச்சு அந்த பிரகாசம் அந்த ஆசிரியர் முகத்துல பார்க்கும்போது உண்மையிலேயே சார் உலகத்திலேயே பொறாமப்படாத ஜாதி ஆசிரியர் சார். சார், இந்த வேர்ல்டுல வந்து ரெண்டு ப்ரொஃபஷன் இருக்கு சார். ஒன்று வந்து காமன் ப்ரொஃபஷன், இன்னொன்று வந்து காம்பவுண்ட் வால் ப்ரொஃபஷன். இப்போ ஒரு பேங்க் மேனேஜர் இருக்காரு வச்சுக்கோங்க. தாய் வாழ்த்து ஸ்கிரீன்ல போகும்போது பின்னால் இருக்கிற மாணவர்கள் எல்லோரும் தமிழ்தாய் வாழ்த்தை பிழையில்லாமல் தமிழிலே பாடியதை என் காதிலே கேட்டேன் என்று சொன்னால் அதுதான் இந்த பள்ளியுடைய தனிச்சிறப்பு. நல்ல பள்ளியாக உருவாகுகின்ற ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், அப்படிதானே? உண்மையிலேயே பெரிய விஷயம் சார். எனக்கு பள்ளிக்கூடங்கள் கல்லூரியில் பேசுறது என்னன்னா, நல்லா கேட்பீங்க, மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, நல்லா கேட்பீங்க. நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கிற ஒரு பேச்சாளர்னு பெற்றோர்கள் வந்திருக்கீங்க, நல்லா கேட்பீங்க. ஏன்னா சில இடம்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி கேட்க மாட்டாங்க. திருவாசகம் 7 நாள் நான் ரொம்ப அது வந்து நான் சாதாரணமாக நகைச்சுவையாக பேசுகிறேன். நான் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணேன், நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நடுவில் கொஞ்சம் நகைச்சுவையை சேர்த்து திருவாசகம் சொல்லலான்னு போனேன். முதல் நாள் போனால் ஒரு 50 பேர் தான் இருந்தாங்க. சரி, நம்மளுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இவ்வளோதான் போல இருக்குன்னு. ஆனால் அப்புறம் அப்புறம் வந்தாங்க. நான் பேச ஆரம்பித்தேன் சார். ஆரம்பித்த 5-6 நிமிஷம் ஒரு அம்மா, ஒரு பாட்டி, ஒரு 65லேருந்து 70 வயசு இருக்கும், விறுவிறுன்னு நேராக வந்து முதல் வரிசையில் உட்காந்துருச்சு. உட்காந்து அப்படியே பார்த்தது. நான் பேச ஆரம்பித்து 10-15 நிமிஷத்துக்கு பார்க்குறேன், அந்த அம்மா அழுகுது. வேறப்பா, போன வாரம் என்னோட ஆடு செத்து போச்சு அப்படின்னு. ஆடு செத்துச்சா? அதுக்கு ஏம்மா இந்த கோயிலில் உட்காந்து அழுகுறேன்னு? இல்லை இல்லைப்பா, இல்லை தம்பி, நீங்கள் திருவாசகம் பாட்டு சொல்கிறீங்கல்ல, அப்போ பாட்டு சொல்லும்போது உங்கள் தாடை ஆடுதுல்ல, அந்த தாடை ஆடுறதை பார்த்த உடனே எனக்கு என் ஆடு ஞாபகம் வந்துடும், தர தரையாக கண்ணீர் வரும். பக்குனாச்சு எனக்கு. நான் திருவாசகம் பேசிட்டு இருக்கேன், அந்த ஆயாமாக்கா ஆடு ஞாபகத்துக்கு வருது. எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு எந்த பிள்ளைகள் நாங்கள் வளர்ந்த பிறகு எங்க அப்பா அம்மாவை மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்களோ அந்த பிள்ளைகளின் அப்பா அம்மா தான் உண்மையிலேயே வாழ்க்கையிலே வெற்றி பெற்றவர்கள். உங்க பசங்களுக்கு நீங்க ரோல் மாடலா இருக்கணும், அதுதான் உண்மையிலேயே வாழ்க்கையில வெற்றி. அந்த வெற்றியை நீங்கள் அடைய வேண்டும், அவ்வளவுதான். எனக்கு தெரியும் சார், எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, நீ வளர்ந்த பிறகு நம்ம தாத்தா மாதிரியே இருக்கணும்னு. எது எங்க அப்பா மாதிரி இல்லை, தாத்தா மாதிரி. அது யாரு? எங்க அப்பாவோட அப்பா. எங்க தாத்தா மாதிரிலாம் என்னால் வளரவே முடியாது.
ஏன்னா எங்கள் தாத்தா ரொம்ப நல்லவர். நம்மளால் அது முடியாது. படிச்சிருக்கிறோம், வேலைக்கு போகிறோம், பட்டிமன்றம் பேசுகிறோம். எவனையும் அது பார்த்தாலே இவன் எதுக்கு நம்மக்கிட்ட வரான்னு இருக்குது. யாராவது வணக்கம் சொன்னாலே பயமாக இருக்குது, கடன் கட்டுருவானோன்னு. இல்லை, எவ்வளோ விஷயம் இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்கள் தாத்தா 98 வயசு வரையும் இருந்தார். எங்கள் தாத்தாக்கு 18 குழந்தை. எங்கள் தாத்தா யார் எது சொன்னாலும் நம்புவார். சார் உண்மையிலேயே சார் ஒரு ஆள் நான் பண்ணிக்கிறாங்க தாத்தா கிட்ட இந்திரா காந்தியை நேரில் காமிக்கிறேன்னு எங்கள் தாத்தாவே நார்த் இந்தியா கூட்டின்னு போய் எங்கள் தாத்தாவை ஒரு மார்வாடி கல்ல அடகு வச்சுட்டு போயிட்டான். எங்கள் தாத்தா அந்த மார்வாடி கல்ல 2 வருஷம் வேலை செஞ்சிருந்து வீட்டுக்கு வந்துருக்காரு. ஒருத்தன் என்னை ஏமாத்திட்டான்னு கூட அவருக்கு தெரியல. வீட்டுக்கு வந்து எங்கள் பாட்டி கிட்ட சொல்லியிருக்காரு, அப்பவே எனக்கு தெரியும் இந்திரா காந்தி என்னை பார்க்க மாட்டாங்கன்னு, அந்த அம்மா காங்கிரஸ் நான் டிஎம்கே எப்படி பார்ப்பாங்கன்னு. அதாவது அந்த அளவுக்கு புத்தாலி. நம்மளால அந்த மாதிரி இருக்க முடியாது சார். கல்வி என்றதையே சரியா புரிஞ்சுக்கணும் சார். இந்த பள்ளிக்கூடத்துடைய கல்வி எவ்வளவு முக்கியமானதுன்றதுக்காக சொல்றேன். கல்வியிலிருந்து கா இல் வி, இந்த கல்வியிலிருந்து இல்ல 3 வார்த்தை படிப்பது என்பது உங்கள் குழந்தையின் வாழ்க்கையில் கல்லிலே படிப்பது போல வடிப்பது போல கல்வி, கல்லிலே வடிப்பது அதுதான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், இருக்கும். அதுக்கு அடுத்து +1 +2 கவி மாதிரி விரும்பி படிப்பது. கல்லூரி படிப்பு வில் மாதிரி, எது எது இலக்குன்னு தெரிஞ்ச பிறகு நேராக போய் அடிக்கிறது. ஆக கல்வி என்பது கல், கவி, வில், இந்த 3 சேர்த்து தான் கல்வி. அந்த கல்விக்கு அடிப்படை பள்ளிக்கூட கல்வி. நீங்க உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. மேலே டேக் ஆஃப் ஆயிடுச்சு வச்சுக்க, 2 என்ஜின் ஆஃப் பண்ணிடுவான். ஆனால் டேக் ஆஃப்ல 4 என்ஜினும் ஆன்ல இருக்கும். ஏன்? ஃபுல் ஸ்ட்ரென்த்து வேணும். இந்த படத்தை 2 வகை. ஒரு டைப் பேரண்ட்ஸ் எப்படின்னா, ஃபீஸ் கட்டிட்டா அவங்க வேலை முடிஞ்சிச்சு. பையனை படிக்க வைக்கிறது, வளர வைக்கிறது, பையனுக்கு நல்லது சொல்லி கொடுக்கறது, முடிஞ்சால் பையனுக்கு வேலை வாங்கி வைக்கிறது, இன்னும் முடிஞ்சால் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, எல்லாம் ஸ்கூல் தலையெழுத்து. அவன் கவலையே பட மாட்டான், ஃபீஸ் கட்டிட்டேன்ல அதோட விடு. அந்த டைப்பு பேரண்ட்ஸ் ஒன்று. இன்னொரு டைப் பேரண்ட்ஸ் இருக்கு. அது எப்படின்னா, ஃபீஸ் கட்டினதுலேருந்து டெய்லி ஸ்கூலுக்கு வருவோம். அது பேரண்ட்ஸ் ஸ்கூலில் சேர்ந்து 2 நாள் தான் ஆகுது. டீச்சரை வந்து கேட்குறாப்புல ஒரு அம்மா, ஒரு ஸ்டூடெண்ட் அம்மா, என்ன டீச்சர் சேர்ந்து 2 நாள் ஆகுது, இன்னும் ரைம்ஸே சொல்ல குழந்தை அப்படின்னு. அதுக்குள்ள அந்த குழந்தைங்க இன்னும் பேச்சே வரல, நீ அதுக்குள்ள ஃபீஸ் கட்டிட்ட.
ஃப்ரெண்ட்ஸே தொல்லை சார். ஸ்கூல் ஒரு சிலபஸ் வச்சிருக்கோம், அதெல்லாம் அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. பேரண்ட்ஸ் ஒரு சிலபஸ் வச்சிருப்பாங்க, இது நடத்துறீங்களா அது நடத்துறீங்களான்னு. ஐயோ அந்த அட்ராசிட்டியில் ரொம்ப ஜாஸ்தி, இங்கே எப்படின்னு தெரியல. நீங்கள் சில பள்ளிக்கூடங்களில் வந்து பேரண்ட்ஸுக்கு ஸ்கூல்லேருந்து வாட்ஸ்அப் மெசேஜ் உங்கள் குழந்தைக்கு அதை கொடுங்க. மாடல் தெரியுமா யார்? நீங்கள். அப்படி இல்லைன்னா ஆசிரியர்கள். இந்த ரெண்டு பேரை தவிர ஒரு குழந்தைக்கு ரோல் மாடல் யாருமே கிடையாது. தயவு செஞ்சு அவனை மாதிரி வா இவனை மாதிரி வா எல்லாம் வர முடியாது. ஏன்னா குழந்தைங்க வந்து நசுக்கு இருந்தது சார், நம்ப மாட்டீங்க. எனக்கு ஒரு ரோல் மாடல் இருந்தான். என் வாழ்க்கையில் 15 வருஷம் பாழா போச்சு. என் ரோல் மாடல் யார் தெரியுமா? எங்கள் சித்தி பையன், பேரு மகேஷ். ஒன்றும் இல்லைங்க, நல்லா படிப்பான், அவ்வளோதான். இந்த 100க்கு 100 வாங்குறானுங்கள மைனாரிட்டி பசங்க, அவன் நம்ம 100க்கு 35 வாங்குற மெஜாரிட்டி. அது என்னவோ தெரிலங்க, இந்த 100க்கு 35 வாங்க இருக்கிற மகிழ்ச்சி 100 வாங்கினா வராது. உண்மையிலேங்க அந்த 35 மார்க்கை பார்த்த உடனே ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க, அப்பா தப்பிச்சண்டா. அப்பவும் சந்தேகம் வரும், வந்திருக்காதே, ஏதோ திருத்தின தெய்வம் போட்டுக்குது வாழ்க. ஒன்றும் இல்லைங்க, அந்த புக்கை இன்னொரு வாட்டி எடுக்க வேணாம், தலைவலி முடிஞ்சு போச்சு. இந்த 98 எடுத்தாங்க ஒருத்தன் கூட சந்தோஷமா இருக்க மாட்டான். ரெண்டு போச்சே ரெண்டு போச்சே ரெண்டு போச்சே ரெண்டு போச்சே, லூசு பசங்க. 98 எடுத்தவன் சந்தோஷமே இருக்காது, கட்சி வரையும் சாவானுங்க. இந்த 35 இருக்கிற மகிழ்ச்சி 98 வாங்கினவனுக்கு இருக்காது. நம்ம மகேஷ் எப்படின்னா 100க்கு 100 வாங்குற கேரக்டர் வாங்கிட்டேங்க, நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று எங்கள் வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போவாங்க. நானும் அவனும் ஒரே கிளாஸு, அவன் வேறு ஸ்கூல் நான் வேறு ஸ்கூல். சித்தி நான் 100க்கு 100 கிளாஸ் ஃபஸ்ட்டுன்னுவான். எனக்கு ஒரு குட்டு விழும், நீ எத்தனாவதுடா என்னம்மா இருக்கேன் இருக்கேன். ப்ளஸ் 2 ஸ்டேட்லேயே அவன் ரெண்டாவது வந்தான். நான் ஏதோ பாஸ் பண்ணேன். அப்போ அவனுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கிடச்சிது. ப்ரைவேட் இல்லைங்க, கவர்மெண்ட்டோட இன்ஜினியரிங். அப்போல்லாம் இந்த அளவுக்கு ப்ரைவேட் கிடையாது, கிண்டி மட்டும்தான். அவனுக்கு இன்ஜினியரிங் கிடச்சிது. நான் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் போய் சேர்ந்துட்டேன். அவன் அதுலேயும் ஃபஸ்ட்டு வந்தான். பிரச்சனை என்ன, ஒவ்வொரு வாட்டியும் ஃபஸ்ட்டு வருவான், என் வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போவான். எனக்கு திட்டு விடுவான். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக திட்டுவாங்க. என்ன இருந்தாலும் எங்கள் அக்கா கொடுத்து வச்சவா நல்ல குழந்தை, நீ எடுத்திய வேஸ்ட்டு, நீ எடுத்திய வேஸ்ட்டு, மகேஷை பாரு மகேஷை பாரு மகேஷை பாரு மகேஷை பாரு, அந்த படுபாவி மகேஷ் அதுலேயும் யூனிவர்சிட்டி ரேங்க். நான் பிஏ செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன்.
அந்த பையனுக்கு உடனே வேலை கிடைச்சது மகேஷுக்கு. அதையும் வீட்டுக்கு வந்து சொன்னான். இந்த ஜாவா இது மாதிரி சந்தானபுரத்தில் வருவான், அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி சின்ன சாக்லேட் வருவான், பெரிய சாக்லேட் வருவான், ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டான். என்னடான்னா, சித்தி எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, மாதம் 25,000 ரூபாய் சம்பளம். எப்போ? அப்பவேங்க. நானும் அப்போ வேலைக்கு சேர்ந்தேன். எங்கள் அம்மா கேட்டாங்க, உனக்கு எவ்வளோடா சம்பளம்? நாங்கள் 6,000 ரூபான்னு. அதுவே ஜாஸ்தி. 25,000 ரூபாய்க்கு நான் இன்சூரன்ஸே எடுத்துக்க முடியாது. அவன் 25,000 ரூபான்னா செம்ம திட்டு. மகேஷப்பார் மகேஷப்பா தூரமே திருப்பதி தான். போயிட்டான் அமெரிக்கா. அமெரிக்கா போனான், போட்டோம் எங்கேயாவது போனவன் சும்மா இருக்கனால அங்கேருந்து போன் அடிக்கிறான். சார் சித்தி நான் கார் வாங்கிட்டேன், 2 வருஷம் ஆச்சு. சித்தி நான் வீடு வாங்கிட்டேன், நான் ஒன்றும் இங்கேயும் சுற்றி நிற்கிறேன். ஐயோ வாரத்துக்கு அவன் ஃபோன் வரும்போதெல்லாம் எனக்கு திட்டு விடும். 15 வருஷம் என் வாழ்க்கையை பாழ் பண்ணான். எங்கள் அம்மா கிட்ட போனேன். அம்மா இதுவரையும் நீ சொன்ன மாதிரி மகேஷ் மாதிரி நான் ஒன்றும் பண்ணதில்லை. இப்போ மகேஷ் யாரையோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறானா, நீ என்னன்ற? அவன் கிடக்குறான், விளங்காதவன். சார் விளங்காதவன்னு மகேஷ் எங்கள் அம்மா சொல்றதுக்கு எனக்கு 15 வருஷம் ஆச்சு சார். தயவு செஞ்சு உங்க குழந்தைய நீ அவனை மாதிரி, உங்க குழந்தை உங்களை மாதிரி இருக்கட்டும். ஒவ்வொரு எல்லாருமே அப்துல் கலாம் ஆக முடியாதுங்க, எல்லாருமே அன்னை தெரசா ஆக முடியாது. ஒவ்வொருத்தருக்குன்னு ஒன்று இருக்கு. எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் இல்லை வாழ்க்கையில. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு கொஸ்டின் பேப்பர் ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதை அந்த குழந்தை செய்யும். அதுக்கு ஆசிரியர்கள் உறுதுணையா இருப்பாங்க. அவ்வளவுதான். நான் திரும்பி சொல்றேன், இப்போ உங்க குழந்தைக்கு கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? தன்னம்பிக்கை மட்டும்தான். உன்னால முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாது, தன்னம்பிக்கை மட்டும்தான். ஆனா இப்ப பயமா இருக்கு, குழந்தைங்களை பார்த்தாலே பயமா இருக்கு. சின்ன எல்கேஜியில படிக்கிற குழந்தைய பார்த்து நீ என்ன தம்பி வர போறேன்னா, நான் டாக்டரா போறேன் அங்கிள் அப்படின்னா. எல்கேஜியில டாக்டர் இன்ஜினியர் ஆக போறேன் அங்கிள் அப்படின்னா. +2 முடிச்ச பையனை கேட்குறேன், என்னடா பண்ண போறேன்? தெரியல சார், எங்க அப்பாவை தான் கேட்கணும். அவ்வளவுதான் சார். ஒரு +2 பையன் சொல்றான் சார், என் விதி சார், எல்லாம் எனக்கு இப்படிதான் கொடுங்கள். ஏன்னா ஆங்கிலம் தான் உலகம். ஆனால் குழந்தைக்கு தமிழை விட்டு விடாதீர்கள். தமிழ்தான் நம்முடைய அடையாளம் என்பதை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அது தெரியல குழந்தைங்க. ஆங்கிலம் என்பது வேலை வாய்ப்பு, தமிழ் என்பது நம்முடைய அடையாளம்.
எனக்கெல்லாம் இங்கிலீஷே தெரியாது. சாருக்கு தெரியும் நம்ம அட்மிஷன்லாம் எப்படி சார் சொல்லி கொடுத்துட்டு தான் போனாங்க. டேய், அங்கே வந்து புடவை கட்டின டீச்சர் இருந்ததுன்னா குட் மார்னிங் மேடம் சொல்லணும். என்ன சிஸ்டர் இருப்பாங்க, நன்ஸு. அப்போ அவங்கள பார்த்தா குட் மார்னிங் மதர் சொல்லணும். எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் அங்கே வந்த உடனே முதல் கேள்வி what is your name, அப்புறம் what is your mother name, what is your father name எல்லாம் சொல்லணும். அதான் சொல்லி பார்த்துட்டோம். போனேன், நல்லா ஞாபகம் இருக்குது. எப்படி நல்லா ஞாபகம் இருக்குன்னா, அப்போல்லாம் 5 வயசுல தான் ஸ்கூலுக்கு போவோம். போனேன், நல்ல காலம், மதர் இல்லை, மேடம் தான் புடவை கட்டினது, headmistress. Yes sir, good morning சொன்னேன். What is your name அப்படின்னாங்க. கரெக்டாக சொன்னேன், Mohana Sundaram. What is your mother name அப்படின்னாங்க. ராணி அம்மாள் அப்படின்னா. அடுத்து என்ன கேள்வி கேட்கணும்? What is your father name? அதானே சிலபஸ்ஸு. என்ன பண்ணிடுச்சு அந்த அம்மா, அதுக்கு டைம் தெரியலையா, என்ன டைம் தெரியலையான்னு தெரியல. What is your father நேம்னு கேட்கறதுக்கு பதிலாக what is your father அப்படின்ச்சு. அப்படின்னா உங்கள் அப்பா என்ன வேலை கேட்குறான்னு அர்த்தமா? யாருக்கு தெரியும்? What is your father? Selvaraj. No no no, what is your father? அதே செல்வராஜ். தமிழ் மீடியத்துக்கு போன அனுப்பிச்சிட்டாங்க. அன்னிலேருந்து தமிழ் மீடியம் தான் படித்தேன். இப்போ கூட சரியாக இங்கிலீஷ் பேச வராது. ஆமாங்க சார், இங்கிலீஷ் பேச வராது, ஆனால் தமிழ் தெரியும். பிரச்சனை என்னென்னா, ஒரு எம்என்சி கம்பெனிக்கு வேலைக்கு போனோம் sir. What you think about the மேனேஜ்மெண்ட்டுன்னா, நிர்வாகத்தை பற்றி என்ன நினைக்கிறாய்? நான் ஹெச்ஆர். நான் சொன்னேன், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னால் சொன்ன மேனேஜ்மெண்ட் உண்மையிலே இதான் சொன்னேன். அவன், நான் என்ன கேட்குறேன், நீ என்ன சொல்லுங்கிறேன்னா, வள்ளுவர் சொன்னார் சார், அவர்கிட்டயே வேலை வேலை போட்டுட்டான். கடைசியில் அப்படி இப்படின்னு ஒரு கம்பெனியில் சேர்ந்துட்டேன். இப்பவும் இங்கிலீஷ் தெரியாது. சிஇஓ வந்தார், சீஃபு. அவர் அதுக்கு மேலே, அவரும் தமிழர். எங்கள் ஆஃபீஸில் சேர்மனும் தமிழர், எல்லாம் தமிழர் தான். ஆனால் இந்த சிஇஓ கொஞ்சம் கெடுபிடி ஜாஸ்தி. இது என்ன எல்லாரும் தமிழில் பேசுனீங்க? நோ நோ நோ, எல்லாரும் இனிமேல் இங்கிலீஷில் பேசணுன்னாரு. நான் அப்போவே மூஞ்சி வேர்த்துச்சு எனக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சுது என்னை உள்ளே கூப்பிட்டாரு. உள்ளே கூப்பிட்டு, நீங்கள் வெளில ஏதோ பட்டிமன்றம் சார், பெற முடிஞ்சது. உண்மையிலேயே உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் தமிழ் சொல்லிக் கொடுங்கள், ஆங்கிலம் சொல்லிக் கொடுங்கள், தமிழை தாய்மொழியாக சொல்லிக் கொடுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு அரை ஹவராவது குழந்தைகிட்ட தமிழ்ல பேசுங்க. தாழ்வு மனப்பான்மை நிறைய குழந்தைங்க இன்னைக்கு தாழ்வு மனப்பான்மையில இருக்கு. சில பையனுங்க +1 வந்த பிறகு அவன் மாறிடுவான். நம்ம இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வந்திருக்கலாமா, இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாமான்னு. அதுவும் இந்த பெண் குழந்தைகள் ரொம்ப, அது என்னவோ தெரியல, அதுல கருப்பா இருக்கிற பெண் குழந்தைகள் ரொம்ப கவலைப்படுது. கிளியோபாட்ரா கருப்பு, கருப்பு தான் அழகு, அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். தாழ்வு மனப்பான்மை குழந்தைகளுக்கு வரக்கூடாது. இன்னொன்னு, நீங்க எல்லாரும் வள்ளுவரை பத்தி பேசுறோம். வள்ளுவர் 1330 குறள் எழுதியிருக்காரு, எல்லாரும் பேசுறோம். ஒண்ணு நல்லா பார்க்கணும், திருக்குறளை பத்தி படிச்சவங்களுக்கு தெரியும். வள்ளுவர் எல்லாரை பத்தியும் பாடியிருக்காரு. ஒரு ராஜா எப்படி இருக்கணும், ஒரு சாதாரண உழவன் எப்படி இருக்கணும், ஒரு ஒற்றன் எப்படி இருக்கணும், ஒரு நாடு எப்படி இருக்கணும், எல்லாம் எழுதியிருக்காரு சார். ஆனா வள்ளுவர் எந்த காலத்துலயுமே ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும்னு எழுதியிருந்தில்லை. ஏன்? அவருக்கு தெரியும் ஆசிரியர் என்பவர் தெய்வத்துக்கு ஒப்பானவர், அவருக்கு இப்படிதான் இருக்கணும்னு எழுத வேண்டியது இல்லைன்னு. அதே சமயத்துல வள்ளுவன் வார்த்தையிலேயே சிக்கனம் வைச்சான். பட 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 நிறைய எழுதல. வெறும் என்னை பத்தி எல்லாம் தெரியும், என் வீடை பத்தி எல்லாம் தெரியும், அவன் வீடை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவன் வீட்டு விஷயத்துக்கு நான் போவேன், என் வீட்டு விஷயத்துக்கு அவன் வருவான். இன்னும் நல்லவனா கெட்டவனான்னு தெரியல. அன்னைக்கு திடீர்னு சொல்றான், டேய் யோகா சேர்ந்துடுறா அப்படின்னா. நான் சொன்னேன், நானே போனா பரவாயில்ல இருக்குது, நான் எனக்கு எதுக்குடா யோகான்னு. அவன் எங்கேயோ போய் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. 3000 ரூபாய் சார்ஜ் பண்ணி கட்டிட்டு இருக்கிறான். எனக்கு அந்த 3000 ரூபாய் மிச்சம் தானே, அதனால என்ன சேர சொல்றான். மனப்பான்மையை குழந்தைகிட்ட இருந்து எடுத்துருங்க சார். பிரச்சனை வரும் சார், பிரச்சனை வரும். இன்னைக்கு குழந்தைகளுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா செல்போன். எல்லா வீட்லயும் நம்மளே கெடுத்துட்டோம். வேற முன்னெல்லாம் நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டிருந்தோம், இப்ப அது கிடையாது. ஏதாவது குழந்தை அமைதி இல்லைன்னா முன்னெல்லாம் சொப்பு போட்டு விளையாடினுவோம், இப்ப அதுவும் கிடையாது. எல்லாமே செல்போனுங்க. எல்லா வீட்லயும் குழந்தைங்க செல்போன் பார்த்தா தான் சாப்பிடுது. நமக்கு அடுத்தது இல்ல, எல்லாமே செல்போன் ஆயிடுச்சு. செல்போன் நல்லது இருக்கு, கெட்டதும் இருக்கு. ரொம்ப அக்கிரமம், நம்மளே கெடுக்குதுங்க. சிக்கன் பிரியாணி சாப்பிட்றேன், இந்த நாக்கு கேக்குதா? வெயில்ல வந்தேன் பிரியாணி சாப்பிடலான்னு உட்காந்து பிரியாணி பரிமாறினா ஒரு மாதிரி பார்த்தா ஊறுகாய் நாத்தம் அடிச்சுது. நாய் கடிச்சு செத்து போனது டெய்லி நியூஸ் வருது. குழந்தைகள்.